ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பேக்கர்ஸ் jigarthanda மிக்ஸ் பவுடரில் வீட்டில் jigarthanda இந்த இஃப்தாருக்கு இப்போ செய்ய போகிறோம். இது கடையில் வாங்கினது தான், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கணும். நான் பாலை நல்லா காய்ச்சிட்டேன். இது ஆல்ரெடி நாங்கள் காய்ச்சின பால் தான். திரும்ப நம்ம காய்ச்சிக்க அடுப்பில் வச்சு நல்லா சூடு காட்டிக்கோங்க. ஸோ இந்த பால் நல்லா காய்ச்சி பொங்கி வரும். அந்த நேரத்தில் இந்த பேக் இந்த பேக்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது அப்படியே தான் போடணும். அப்படியே போட்டால் தான் நாம் அந்த அந்த ஜிகர்தண்டாவில் உள்ளே கிடக்கும் பார்த்திங்களா, சாப்பிட்றதுக்குலாம் நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு. ஸோ இது அப்படியே நாங்கள் பிரித்து வந்து பால் வந்து நான் அரை அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ அரை லிட்டர் பாலுக்கு இந்த ஒரு பேக்கெட்டை வந்து நான் அப்படியே பிரித்து போட போகிறேன். நம்ம பிரித்து போட்டுக்கலாம். ஸோ பிரித்து போட்டாச்சு. போட்டதோடு நல்லா கிண்டணும். ஃபுல்லாக நல்லா கிண்டிங்க. பால் கீழே கொதிச்சுட்டு இருக்கும்போது நல்லா கிண்டணும். அந்த நம்ம போட்டிருக்க பவுடர் வந்து நல்லா அதில் கா காய்ச்சிடணும். நல்லா ஃபுல்லாக அந்த நமக்கு அந்த பாலை நல்லா காய்ச்சி நல்லா கிண்டிடணும். அதுக்கப்புறம் நம்ம பொங்கி வர பொங்கி வரும் பார்த்திங்களா, அந்த நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா பொங்கி வரும். நல்லா ஆடையெல்லாம் நல்லா சுருள சுருள அதுவாகவே அழகாக வரும். இது மாதிரி பொங்குற நேரத்தில் நம்ம ஜீனி சேர்த்தரலாம். ஜீனி சேர்த்தா தான் நம்ம உங்களுக்கு பேசிக் டேஸ்ட்டு கிடைக்கும். ஜீனி வேணாம் சுகர்காரவங்க கூட நீங்கள் லிமிட்டடாக சேர்த்துக்கலாம், இல்லைனா குவிட் கூட பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜீனி நம்ம சேர்க்க போகிறோம். ஜீனி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டு இப்போ இதையும் நல்லா காய்ச்சிக்கலாம். இப்போ காய்ச்சி முடித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு வெசலில் ஊற்றி வச்சிடலாம். சில்வர் வெசலில் ஊற்றி வைங்க. கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி வச்சா கண்ணாடி பாத்திரம் வெடிச்சிரும். சில்வர் வெசலில் ஊற்றி வச்சதுக்கப்புறம் இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான். இப்போ பார்ப்போம், ஆறிடுச்சு. நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். ஃப்ரிட்ஜில் வந்து மூணு மணி நேரம் வச்சுட்டோம். நமக்கு சூப்பரான சுவையான jigarthanda நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டூ மினிட்ஸில் நீங்கள் பண்ணிடலாம். இது வந்து இஃப்தார் நேரத்துக்கு jigarthanda சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஐஸ்கிரீம் கூட மேலே போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். ஜெல்லி, அதாவது அகர் அகர் இருக்குது பார்த்தீங்களா, கடல் பாசி இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங்.